இந்த கதையில் வரும் இரு கதாபாத்திரம் நம் வாழ்க்கையிலும் இடம்பெற்றிருக்கும். அதை நாம் அறிந்தும் அறியாமலும் இருந்திருக்கலாம்.
முதல் பகுதி, வேலவனின் உயர்வு மற்றும் வீழ்ச்சி. வேலவன் நிழல்களை கட்டுப்படுத்தும் திறமை பெற்றவர். நகரத்தின் காவலாளியாக மதிக்கப்பட்டவர். நிழல்களை பயன்படுத்தி குற்றங்களை கண்டு பிடித்து இடம் மாறி தன்னை மறைத்து போராட முடிந்தது. மாற்றம். ஒரு வருடத்திற்கு முன்பு ஒரு ஆபத்தான குற்றவாளியுடன் நடந்த மோதலில் வேலவனின் சக்திகள் கட்டுக்கோப்பை இழந்தன. அதன் விளைவாக ஒரு முழு நகர பகுதி அழிந்தது. அதிலிருந்து வேலவன் தனது சக்திகளை கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கிறான். நிழல்கள் அவனை கேட்டுக்கொள்ளாமல் கொடூரமான அரவணைகள் உருவாகி அவனை மற்றும் மற்றவர்களை தாக்குகின்றன. புதிய அச்சுறுத்தல். வேலவனின் மனதில் நிழல்களிலிருந்து விசித்திரமான சப்தங்கள் கேட்கத் தொடங்குகின்றன. சூடன் என்ற மர்மமான villan தோன்ற ஊர் முழுவதும் குற்றங்களை ஏற்படுத்துகிறான். வேலவனை பற்றி குறிப்புகள், மறைவான செய்திகளை விட்டுச் செல்கிறான்.